Chengalpattu GST ரோட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான சைட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ இந்த சைட்டோட பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா ஜீப்ராஸ் கார்டனுங்க. ஸோ இப்போ செங்கல்பட்டு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சென்னையோட அடுத்த வளர்ச்சி வந்து செங்கல்பட்டு தாங்க. ஸோ இதை வந்து கவர்மெண்ட்டே சேட்டலைட் சிட்டியாக வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. சென்னையோட டெவலப்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ செங்கல்பட்டை நோக்கி தான் வந்துட்டு இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு இடத்துல நீங்க இடம் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்க மைண்ட்ல வரக்கூடிய ஒரே விஷயம் ஜீப்ராஸோட மெகா டவுன்ஷிப்பான ஜீப்ராஸ் கார்டன் சிட்டிங்க. ஸோ இதை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பிரம்மாண்டமான மெகா டவுன்ஷிப்பா வந்து அமைச்சிருக்காங்க. இதை பத்தி தான் இந்த வீடியோல வந்து ஃபுல் டீடைல்ஸா வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். சென்னையில இருந்து வர்றவங்களா இருந்தீங்கன்னா இந்த சைட்டுக்கு எக்ஸாக்டா எப்படி வர்றதுன்னு பாத்தீங்கன்னா தாம்பரத்துல இருந்து வரும்போது பரனூர் டோல்கேட்டுங்க. ஸோ பரனூர் டோல்கேட் தாண்டின உடனே செங்கல்பட்டு ஓவர் பிரிட்ஜ் ஏறி இறங்குன உடனே பாத்தீங்க அப்படின்னா GST road மேலேயே தாங்க இந்த சைட்டை வந்து அமைச்சிருக்காங்க. இவங்க கிட்ட ஸ்டார்டிங் ஸ்கொயர் ஃபீட் பாத்தீங்க அப்படின்னா 750 ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து 2400 ஸ்கொயர் ஃபீட் வரையுமே நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கிரீனரி லுக் தர்ற மாதிரி சுத்தி வந்து பாத்தீங்க அப்படின்னா வெறும் மரங்களா நட்டு வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, நீங்க என்ட்ரன்ஸ் ஆகும் போதே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு welcome பண்ற மாதிரி ஒரு கிராண்ட் ஆர்ச் வந்து கொடுத்திருக்காங்க. சோ ஆர்ச் பக்கத்துலயே பாத்தீங்க அப்படின்னா 24/7 செக்யூரிட்டி சர்வீஸுமே வந்து கொடுத்திருக்காங்க. நீங்க உள்ள வரக்கூடிய ரோடு எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒய்டா பாக்குறதுக்கே அழகா இருக்கக்கூடிய ரோடா வந்து பாத்தீங்க அப்படின்னா 40 அடி ரோடு, 33 அடி ரோடு, 30 அடி ரோடு அப்படின்னு சொல்லிட்டு ரோடெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லா பெருசு பெருசாவே வந்து கொடுத்திருக்காங்க. ரோட்ல வந்து எந்த ஒரு காம்ப்ரமைஸுமே இவங்க வந்து பண்ணல. அது மட்டும் இல்ல, நீங்க வர்ற வழியில பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சோலார் ஸ்ட்ரீட் லைட் வந்து கொடுத்திருக்காங்க. காலேஜஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வித்யாசாகர் காலேஜஸ்மே இருக்கு. ஸோ சென்னையில இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே ஃபெமிலியரான காலேஜ்னு பாத்தீங்கன்னா SRM college. So அங்கேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்கூலும் இருக்கு, காலேஜும் இருக்கு, ஹாஸ்பிட்டலும் இருக்கு. ஸோ எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கக்கூடிய SRM வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு 5ல இருந்து 10 நிமிஷம் டிராவல் டைம்லேயே நீங்க வந்து ரீச் பண்ணிடலாம். ஸோ இப்படிப்பட்ட இடத்துல பிரீமியம் பிளாட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கொயர் ஃபீட்டோட ரேட் வந்து 2800 ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. 40 அடி ரோடு கார்னர் பிளாட்டுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கொயர் ஃபீட் ரேட் வந்து 3000 ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.